ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருத்தன்ட மகளை திருமணம் செய்ய விரும்பி அவனிடம் சென்று அனுமதி கேட்கிறான். அதற்கு அந்த விவசாயி இந்த இளைஞனை பார்த்து சொல்கிறார், இளைஞனே, நீ என் மகளை திருமணம் செய்ய விரும்பினால் நான் வளர்க்கும் 3 காளைகளை அடுத்தடுத்து அவிழ்த்து விடுவேன். அதில் ஏதாவது ஒன்றின் வாலை நீ தொட்டால் போதும், என் மகளை மணமுடிக்க சம்மதிக்கிறேன் என்று சொல்ல அவனும் ஒத்துக்கொண்டான். மாடுகள் அடைக்கப்பட்டிருந்த தொழுவத்தின் கதவுகள் திறந்தது. முதலில் ஒரு மாடு வந்தது. மிகவும் முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட அந்த மாடு சீறியபடி பாய்ந்து வந்தது. அதை பார்த்த இளைஞன் வாலை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பார்க்கலாம் என்று விட்டுவிட்டான். சிறிது நேரத்தில் அதைவிட பெரிய மாடு வெளியே ஓடி வந்தது. பார்க்கவே பயங்கரமான தோற்றம். அவனை முட்டி மோதி கொல்வதற்கு கடும் வேகத்துடன் ஓடி வந்தது. அந்த இளைஞனோ இதை பார்த்து பயந்து, இந்த மாடும் வேண்டாம், அடுத்த மாட்டை பார்ப்போம் என்று சொன்னான். அடுத்து மூன்றாவது முறையாக கதவு திறக்க அப்போது வெளியே வந்த மாட்டை பார்த்த இளைஞன் முகத்தில் புன்சிரிப்பு வந்தது. அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே மிகவும் பலவீனமான மாடு. எலும்பும் தோலுமாய் பார்ப்பதற்கே பரிதாபமாக ஓட முடியாமல் ஓடி வந்தது. இந்த மாட்டை விடக்கூடாது, இதைத்தான் நான் பிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வாலை தொட தயாராக இருந்தான். மாடு அருகில் வந்ததும் ஒரு தாவு தாவி மாட்டின் வாலை தொட போனான். ஆனால் அதிர்ச்சியடைந்தான். ஏனென்றால் அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. நமது வாழ்க்கையும் இப்படித்தான். அது பல வாய்ப்புகளை நமக்கு வழங்குகிறது. சில வாய்ப்புகள் எளிதாக தோன்றலாம், சில வாய்ப்புகள் கடுமையாக இருக்கலாம். என்ன நடந்து விடுமோ என்று யோசித்து இருப்பதை விட மோதி பாருங்கள். எழுந்தால் வெற்றி, விழுந்தால் அனுபவம். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். இழந்த இடத்தை பிடித்து விடலாம், ஆனால் இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாது. நான் தோல்வி கொண்டேன் என்று ஒருபோதும் சொல்லாதே. வெற்றியை பற்றி தோல்வியால் தான் கற்றுக்கொண்டேன் என்று சொல். தண்ணீரைப் போல இருங்கள், ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்து கொண்டு போகவும் தெரியும். நன்றி.